அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இலக்கை நிர்ணயிப்போம், மறுமையை வென்றெடுப்போம். மறுமை நாளில் ஒருவர் மற்ற எவருடைய செயல்களின் பொறுப்பையும் சுமந்து கொள்ள முடியாது. எவரும் மற்றவர்களின் செயல்களுக்கு பகரமாக பிடிக்கவும் பட மாட்டார்கள். நான் என் உம்மத்தினரை குறித்து மிக அதிகமாக அஞ்சுவது இந்த விஷயங்கள் பற்றிதான். என் சமுதாயம் மன இச்சைகளை பின்பற்ற ஆரம்பித்துவிடும். இந்த உலக எதிர்பார்ப்புகளை அடிப்படையாக கொண்ட நீண்ட நெடு திட்டங்களை தீட்டுவதில் ஈடுபட்டுவிடும். அது தன் மன இச்சைகளை பின்பற்றுவதன் விளைவாக சத்தியத்தை விட்டு விலகி தொலைவில் சென்றுவிடும். உலகை உருவாக்கும் திட்டங்கள் மறுமையை குறித்து அவர்கள் அலட்சியத்தில் ஆழ்த்திவிடும். மக்களே, இந்த உலகம் புறப்பட்டு விட்டது, அது சென்று கொண்டிருக்கின்றது. மறுமையும் புறப்பட்டு விட்டது, அது வந்து கொண்டிருக்கின்றது. அவ்விரண்டில் ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொள்பவர்கள் இருக்கின்றார்கள். அவரவர் தத்தம் உலகை நேசிக்கின்றார்கள். நீங்கள் உலகத்தின் நேசர்களாய் விளங்காமலிருப்பதே நல்லதாகும். நீங்கள் தற்போது செயல் வீட்டில் இருக்கின்றீர்கள். கணக்கு காட்ட வேண்டிய வேலை இன்னும் வரவில்லை. நாளை நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டிய வீட்டில் மறுமையில் இருப்பீர்கள். அங்கு செயல்படுத்துவதற்கான வாய்ப்பே இல்லை. நூல் மிஷ்காத்.
إليك البصر.